நம்மளை காக்கிற குலசாமி முருகன், அறுபடையப்பன், ஆறுபடை வீட்டையும் அடைக்காலம் எம்பெருமான் தமிழ்கடவுள் முருகன் அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? எல்லாருக்கும் முருகன் இருக்காயா, எல்லாத்தையும் பார்த்துக்கிருவாரு அப்படின்னு அகிலத்தையும் அவருடைய காலில் நமக்கு நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்தையும் அவர் அவர் வேற சொல்லி நம்ம கடந்து போவோம். ஆனா நமக்கு முருகன் குலசாமியா இருக்காரு அப்படிங்கிறத எப்படி நாம அறிய முடியும் அப்படிங்கிறத ஒரு சில உண்மையான விஷயங்களை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, எம்பெருமான் தமிழ்கடவுள் ஆறுபடை எப்ப முருகன் எப்படி சொல்றது அப்படின்னா, குலதெய்வம் இருக்கிறவங்களுக்கும் சரி குலதெய்வம் இல்லாதவங்களுக்கும் சரி அவரு குலதெய்வம் தான். யாராலும் தவிர்க்க முடியாத தமிழ் மக்களுக்கு கிடைக்கப்பெற்ற அவதார புருஷன்தான் தமிழ் கடவுள் முருகன். சரி, குலசாமி எனக்கு இருக்குங்க, என் குலசாமி இருக்கு, அப்ப முருகனை நான் எப்படி குலசாமியை ஏத்துக்க முடியுமா அப்படின்னு ஒரு சில பேர் கேள்வி வைக்கலாம். என் குலசாமியில முருகன் இருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஒரு சில பேர் வைக்கலாம். இதே மாதிரி குலதெய்வமே இல்லைங்க, நான் முருகனைத்தான் அந்த திருச்செந்தூர் தான் நான் போய் வணங்கி வர்றேன், முருகன் தான் என்னை அப்ப இருந்து இப்போ வரையும் காத்து வர்றாரு அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லலாம். ஆனா இதுல ஒரே ஒரு விஷயத்தை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். குலதெய்வமே தெரியலையா, குலதெய்வம் எங்க இருக்கு, தன்னுடைய முன்னோர்கள் வணங்கலை, முன்னோர்கள் இதுதான் உன் குலசாமின்னு அடையாளம் காட்டலை அப்படின்னா, நாம தாராளமா நமக்காக நாளும் காத்து நிற்கிற தெய்வம் அந்த திருச்செந்தூர் முருகன். அங்க போய் நாம வந்தாலே ஒண்ணு இதுதாண்டா எல்லை, நீ வருஷ வருஷம் நீ என்னை வந்து பாருன்னு சொல்லுவாரு. இல்ல அப்படியா, உன் எல்லை இதுதானப்பா, உன் குலசாமி இங்கதானப்பா இருக்கு அப்படிங்கிற வழியை காட்டி கொடுப்பாரு. அதனால முருகன் அப்படிங்கிறவர் எப்படி சொல்றது அப்படின்னா, எல்லாருக்கும் தாயுமானவன், அந்த ஆதிசிவை மாதிரி, அந்த தாய் அந்த ஆதி பராசக்தி மாதிரி தமிழ் மக்களுக்கு முருகன் முதன்மையானவர். இப்ப ஒரு குலசாமி கோயில் எடுத்துக்கிறோமே, தனக்குள்ளேயே நாம அறியாமலே நமக்குள்ள நம்ம நின்று காத்துக்கிட்டு இருப்பாரு. எப்படி அப்படின்னா, ஒரு கும்பம் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு குலசாமி, அந்த குலசாமியை வணங்குற ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த குலசாமி முருகனா இல்லாட்டினாலும் அந்த கும்பல இருக்கிற பாத்தியப்பட்ட பெருமக்கள் எல்லாரும் ஒரு கடந்த ஒரு நாலு தலைமுறை, அஞ்சு தலைமுறை, மூணு தலைமுறை நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முருகனோட பெயர் வச்ச பெரும்பாலான மக்களை நாம காண முடியும். எப்படி முருகன், குமரன், முத்து குமரன், வடி வேலன் அப்படிங்கிற மாதிரி எண்ணற்ற எண்ணற்ற அந்த முருகனுடைய பெயரை நமக்குள்ள நாம நம்ம கும்புகளுக்குள்ள நம்மளுடைய முன்னோர்கள் சூட்டி வணங்கி வச்சு வணங்கி வந்திருப்பாங்க. அப்ப சரிங்க, ஆனா ஏன்னா எங்க எங்க கும்பல இருக்க எல்லாருக்கும் நிறைய பேருக்கு முருகன் பேர் இருக்கு. ஆனா எப்படிங்க முருகனை நாங்க குலசாமியா, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரே ஒரு விஷயத்தை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முருகன்கிற ஒரு சாதாரணமான கடவுள் அல்லங்க. அவர் ஒரு அற்புதம், அவர் ஒரு பொக்கிஷம். எப்படி சொல்றது அப்படின்னா, ஆஹ் அணைந்த விளக்க, உயிரற்ற உடலை, எப்படி எதுவுமே இல்லாத மண்ணை பொண்ணா விளையிற, உயிருக்கு உயிரை கொடுக்கிற அணைந்த விளக்க விளக்கேற்றுற பெரும் மாபெரும் கடவுள் தான் நாம வணங்குற முருகன். சரி, ஒரே ஒரு உண்மையான நிலவரத்தை அறிவோம் என்பவர்கிட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு எல்லை இருக்கு. அந்த எல்லையில குலசாமியே இல்லை, குலசாமியே இல்லை. எல்லா மக்களும் உணர்றாங்க, ஏப்பா இந்த எல்லையில குலசாமியே இல்லையே, குலசாமியே இல்லையே, நாம ஏன் வணங்கணும், நாம ஏன் வணங்கணும், குலசாமியே இல்லையே, சாமியே இல்லையே, சாமியே பேசலையே, நம்ம குலசாமியே பேசலையப்பா அப்படின்னு என்ன பண்றாங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப அதுல ஒரு ஒரு சில பேர் மக்கள் வர்றாங்க. யாருங்க சொன்னது குலசாமி இல்லைன்னு? இந்த எல்லையில குலசாமி இல்லைன்னு நீங்க பாத்தீங்களா? குலசாமி இருக்குங்க, பலனற்று இருக்கு, சக்தி இல்லாம இருக்கு, பலவீனமா இருக்குயா. அந்த தெய்வத்தை நாம சக்தி கொடுக்கணும், பலப்படுத்தணும், சக்தியை மேம்படுத்தணுமப்பா அப்படின்னு சொல்றாங்க. கேட்க மாட்டாங்க. என்னையா நீ சொல்றதெல்லாம் நாங்க கேட்கணுமா? குலசாமியே இல்லை, பேசல, ஒரு கோவிலுக்கு வந்தா ஒரு சபலம் சொல்லல, ஒரு கோவில்ல எதுவுமே இல்லையே, அப்புறம் எப்படி நாங்க குலசாமி இருக்குன்னு எப்படியா நம்புறது? யார் என்ன நல்லாவா இருக்காங்க? எல்லாருக்கும் ஆளாளுக்கு ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு. யாருமே நல்லா இல்லையா, அப்புறம் என்னய்யா எப்படி குலசாமி இல்லை பேசல, குலசாமியே இல்லை, நான் வரமாட்டேன், குலசாமி நான் இருக்கிற அந்த பக்கமே வரமாட்டேன், வேற பக்கம் பிடிமண் எடுத்து வச்சு வேற பக்கம் கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி பல வாக்குல பல பேர் பல பேச்ச பேசுறாங்க. அப்ப அந்த மக்க, ஐயா நம்ம இந்த எல்லையில சாமி இருக்கியா, பலவீனமா இருக்கியா, பலப்படுத்தணுமையான்னு நினைக்கிற மக்கள் என்ன பண்றாங்க, முருகனுக்கு விரதம் பிடிக்கிறாங்க. எப்படி முருகனுக்கு விரதம் பிடிக்கிறாங்க? ஐயா உலகமே நீதான் இருக்கான், உன்னைய உன்னைய வணங்கி இப்போ இருந்து இப்போ வரைக்கும் எப்படி என் குலதாய் குலதெய்வத்தை நான் மனசுல நினைக்கிறேனோ அதுக்கு நிகரா அதுக்கு மேல உன்னைய நினைக்கிறேன் ஐயா. இது மாதிரி எங்க எல்லையில எங்க சாமி பேச மாட்டுது, நாங்க இருக்குன்னு நம்புறோம், பலவீனமா இருக்குன்னு நாங்க நம்புறோம், ஆனா இருக்கிற சனம்லாம் ஏத்துக்க மாட்டுது ஐயா அப்படின்னு என்ன பண்றாங்க, கடுமையான நாற்பத்தெட்டுனா விரதம் பிடிச்சு பாத யாத்திரை போறாங்க. அப்ப அந்த பாத யாத்திரை அந்த ஒரு சில மக்கள், அந்த கும்புக்கு பாத்தியப்பட்ட மக்கள் அப்படியே மொத்தமா போகும்போது முருகனோட அந்த பழனி மலை அடிவாரம், அந்த அடிவாரம்னா அந்த கீழே எப்படி சொல்றது அப்படின்னா யானை பாதைல முன்னாடி அந்த இறங்கு பாதையில ஏறு பாதை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு சூடத்தை பொருத்தி வச்சுட்டு அந்த இடத்துல அப்படியே நடந்து அந்த அப்படியே அந்த முருகன் மலையை சுற்றி வருவோம்னு அப்படியே நகல்றாங்க. அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு நல்ல ஒருத்தர் ஒரு நல்ல ஒரு வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி கட்டி நல்லா ஒரு ஒரு பெரியவர் என்ன பண்றாரு, முன்னாடி அதை படுத்திருக்காரு. படுத்து இருக்கிறவங்க எல்லாரும் வந்து பாக்குறாங்க, ஐயா இவர் என்னய்யா இறந்து போனாரு, இறந்துட்டாரப்பா, இவர் உயிரோடயே இல்லப்பா, இவர் இறந்துட்டாங்கப்பா அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. இந்த என் குலசாமிய பேச வைய அப்படின்னு முருகனை நினைச்சு போனவங்க என்ன பண்றாங்க, என்னப்பா அவங்களை கூட்டமா இருக்கு என்னன்னு போய் பார்ப்போம்னு அவங்க போறாங்க. ரெண்டு மூணு பேர் போறாங்க. போய் அவங்க போய் பார்க்குறாங்க, அங்க கீழே அந்த சடலமா படுத்திருக்கிறவரு அந்த பா அந்த மூணு பேர்த்த மட்டும் முழிச்சு பார்த்து மறுபடியும் கண்ணை மூடுறாரு. மறுபடியும் முழிச்சு பார்த்து கண்ணை மூடுறாரு. சுத்தி இருக்க எல்லாருமே ஏப்பா இவர் இறந்துட்டாரியா, அவர் இல்லை உயிரோடயே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா அந்த மூணு பேரும் ஏப்பா அவர் உயிரோட தாயா இருக்காரு, எங்களை முழிச்சு பார்க்கிறாரியா, அவருக்கு உயிர் இருக்கப்பா, தூக்குங்க தூக்குங்க அப்படின்னு அவரை தூக்கி அந்த இடத்துல ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. அப்ப அந்த இடத்துல அந்த இடத்துல முருகன் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஏப்பா நீயே உன் கண்ணுக்கு நான் தெரிஞ்சேன், என் உயிர் இருக்கிறத உன் மூணு பேர்த்துக்கு தான்டா நான் காட்டி கொடுத்தேன், மற்ற யாருக்கும் என்னைய பார்க்கிற சக்தி, என்னைய பார்க்கிற அந்த ஒரு அந்த ஒரு பலாபலன் கிடைக்கல. ஏன் அப்படின்னா அவங்க என்னை யாரும் நம்பலை, நீ நம்புன, நான் உயிரோட இருக்கேன்னு நீ நம்புன, அதனால உன் கண்ணுக்கு மட்டும் நான் உயிரோட இருக்கேன்னு காட்சி கொடுத்தேன், இதுதான் உண்மை, உன் எல்லையில நான் இருக்கேன், நீ கலங்காத போய் வாங்குற மாதிரி அந்த இடத்துல அவங்களுக்கு உத்தரவு. பரிபூரணமா சந்தோஷமா மகிழ்ச்சியா ஏறுறாங்க, மலை ஏறுறாங்க. அந்த அழகனை பேர் அழகனை அப்படியே நல்லா சுத்தி சுத்தி பாக்குறாங்க. அந்த தங்க ரதம் எல்லாத்தையும் பார்த்துட்டு அழகா வர்றாங்க. அந்த குலதெய்வ எல்லையில வெளிச்சம் பிறக்குது. யாரெல்லாம் எந்தெந்த வாயெல்லாம் அந்த சாமி இல்லை பேசல அப்படின்னு சொல்லிச்சோ அந்த வாயெல்லாம் மூடி நம்ம சாமி இருக்கு பேசுது நம்மளை காக்குதுன்னு ஓடி ஓடி அந்த சாமிக்கு செய்ய எல்லாரும் ஓடி வர்றாங்க. அதாவதுங்க இதை எதுக்கு சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, உயிரற்ற உடலையும் எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு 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 எல்லையில ஒரு தெய்வத்தோட ஒரு வளர்ச்சிய, இதுதான் உன் குலசாமி, இதை தான் இந்த தெய்வத்தை நீ வணங்கி வா, இந்தந்த எல்லையில உன்னைய நான் இப்படி இப்படி காக்குறேன், நான் இருக்கேன் அப்படிங்கிற எல்லா மக்களையும் ஆறுபட வீடு கொண்டு கட்டி காக்கிற பெரும் கடவுள் எல்லாருக்கும் குலதெய்வமான தாயுமானவன்னு சொல்ல ஆசைப்படுறேன். தாய் போலங்க, தாய் போல, தந்தை போல, தமையன் போல முருகன் அப்படி. அது முருகனை மட்டும் சாதாரணமா நினைச்சிடாதீங்க. எப்பேற்பட்ட மன வலியா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட உடல் வலியா இருந்தாலும் சரி, வலியில வேதனையில நாம அப்படியே சிக்கி சின்னாவனமானாலும் சரி, முருகனை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வந்தா போதும், சந்தன மேனியா சக்கரை சிரிப்பாழகா நம்ம மாத்தி கொடுப்பாரு. ஏன் எதுக்கு அப்படின்னா, இருக்கிற மக்களை கஷ்டங்களை வாங்கி அவங்க முகத்துல மகிழ்ச்சியை கொடுத்து நல்லா நறக்க நறக்க மக்களை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சு அனுப்பி வைக்கிற பெருங்கடவுள் தாங்க நாம வணங்குற நம்மளுடைய தமிழ் கடவுள் ஐயா முருகன்.
அதனால தமிழ் மக்கள் வந்து குலதெய்வம் அப்படின்னா யாரெல்லாம் குலதெய்வம் கும்பிடுறீங்களோ எல்லா மக்களும் அந்த குலதெய்வ எல்லையில முருகன் இருந்தாலும் இல்லாட்டினாலும் முருகனை தாராளமா வணங்கணும் வணங்கணும் வணங்கணும். அந்த முழு முதற் கடவுளையும் முருகனையும் தவறாது வணங்கணும், இடைவிடாது வணங்கணும், மனசுல நினைக்கணும். குலசாமியை ஒரு பக்கம் நினைச்சா ஐயா முருகாங்கிற வார்த்தையை வாய் திறந்து சொல்லணுங்க. முருகனை பத்தி எப்படி சொல்றது அப்படின்னா அவருடைய சிறப்பு, அவருடைய வரலாறு, அவருடைய அற்புதம், அவருடைய ஆற்றல், அவருடைய எல்லாத்தையும் மக்க ஏராளமான முருக பக்தர்கள் தமிழகம் எல்லாம் இருக்காங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம், நமக்கு உரிமையான தெய்வம் நாம வணங்குற முருகன் நமக்கு உரிமையான தெய்வம். என் வீட்டுல என் அப்பனை போலங்க என் முருகன், என் ஆத்தால போலங்க முருகன். அப்படி நம்மளை நமக்கு உரிமையா யாராக இருந்தாலும் பாகுபாடு பார்க்காம எல்லாத்தையும் சமமா என் பிள்ளைகன்னு நினைச்சு கட்டி காக்கிறவருங்க நம்ம ஆறுபடையப்ப முருகன். அதாவதுங்க இன்னும் ஒரே ஒரு நிகழ்வை சொல்லி இந்த பதிவை முடிக்க ஆசைப்படுற ஒருத்தர் இருக்காரு. அவர் உடம்பு ஃபுல்லா ஒரு தோல் ஒரு தோல் நோய் மாதிரி. எவ்வளவோ மருத்துவமனைக்கு போறாரு, எவ்வளவோ மருத்துவமனைக்கு போறாரு, எங்கேயுமே போனாலும் அவருக்கு சரியாகலை. ஒரு நாள் சரியாகுது, மறுநாள் தொடர்ந்து வந்துருது. பல வருடமா போராடுறாரு போராடுறாரு, கடைசி அவரால் முடியல. ஐயா என்னைய நான் எவ்வளவோ நான் முயற்சி பண்ணேன், என்னால் இந்த உடல்ல இருக்கிற அந்த தோல் அந்த பிரச்சனையை சரி பண்ண முடியல ஐயா, அரிப்பு அதிகமாகுது, என்னுடைய உருவம் மாறுது அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டு அதே மாதிரி முருகனுக்கு விரதம் பிடிச்சு முருகனை பார்க்க போறாரு. இவர் வச்ச கோரிக்கை முருகனோட காதுல விழுந்துருச்சு. அப்ப அந்த இடத்துல போகும்போது எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த இடத்துல அவருக்கு அந்த முருகனோட காட்சி எப்படி அப்படின்னா வைதீக வை வைதீக அம்சமா அடையாளமா அலங்காரத்தோட இருப்பாரு பாத்தீங்களா, வைத்தியர்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு அலங்காரத்துல அவர் இருக்காரு. இவர் போறாரு, போய் தன்னுடைய உடல் அந்த அந்த உடல்ல அந்த தோல்ல இருக்கிற பிரச்சனையோட கையெடுத்து கும்பிட்டு, ஐயா முருகா இதை எனக்கு சரி பண்ணி குடுயா அப்படின்னு அவர் சொல்லி பரிபூரணமா வணங்கினதுக்கு அப்புறம் அவர் அந்த எல்லையில முருகன் அந்த வைத்திய அந்த வைத்தியரோட அந்த அலங்காரத்துல அந்த அலங்காரத்துல பார்த்துட்டு மறுநாள் வர்றாரு. ஒருத்தர் சாமி போல ஒருத்தர் வந்தாரு. என்னடா நீ இவ்வளவு நாளா இதை வச்சுட்டு இப்படி இருக்க, என் கூட வாப்பா, உனக்கு ஒரு ஒரு மருத்துவமனை இருக்கு திண்டுக்கல் பக்கத்துல வாயா அப்படின்னு கூப்பிட்டு போய் அந்த மருத்துவமனையில ஒரு மருந்து எடுத்த அடுத்த ஒரு பதினான்கு நாட்கள்ல பொன் மேனி போல பழைய மேனி அவருக்கு திரும்பி வருது. அப்ப எடுக்கிறாரு முடிவு, ஐயா முருகா ஓ எல்லைக்கு வருஷம் தவறாம கடைசி வரைக்கும் இந்த உயிர் போற வரையும் நான் வருவேன் ஐயா வருவேன் அப்படின்னு முடிவு எடுக்கிறாருங்க. முருகன் அப்படிங்கிற ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா, நமக்கு நமக்கு நல்லதை மட்டும் செய்யறது அல்லங்க, நமக்கு நல்ல ஒரு நட்பு, நல்ல ஒரு மக்களை அந்த இடத்துல அந்த எல்லை அந்த பழனி அந்த அடிவாரம் இருக்குல்ல, அந்த ஆறு வடை அமைச்சு கொடுக்கும்.
நல்ல மக்களை அடையாளம் காட்டி கொடுக்கும். இதுதானப்பா இந்தப்பா அப்படிங்கிற மாதிரி யாருக்கு ரத்த சொந்தத்தை விட அதிகமான பேரன்பு கொண்ட பெருமக்களை நமக்கு காட்டி கொடுக்கறது அந்த முருகனோட அடிவாரம் தான். எண்ணற்ற அதிசயங்கள் இருக்குங்க முருகன். ஒரே ஒரு தடவை சொல்றேன், அறிவு முன்பர்கள் எல்லாத்துக்கும் உரிமையோட சொல்றேன், உணர்ந்ததால சொல்றேன். வருஷத்துக்கு ஒரு தடவை ஆறு அறிவு நண்பர்கள் எல்லாரும் போங்க, முருகனை பார்த்துருங்க, முருகனை பார்த்துருங்க. எவ்வளவு கஷ்டம் நஷ்டம் எதுவாக இருந்தாலும் அந்த பழனி தண்டாயுதபாணிய வருஷத்துக்கு ஒரு தடவையாவது பார்த்துருங்க. தவறாம பாருங்களேன், தவறாம பாருங்க, மாற்றம் சத்தியமா வரும். போங்க, நல்லா நிறக்க போங்க, நல்லா நடந்து போங்க. முருகனுக்கு எதுவும் செய்ய வேணாம், நீங்க அள்ளி இறக்க வேணாம், நல்லா போங்க, நல்லா கண்குளிர பாருங்க. உங்களால முடிஞ்ச காணிக்கையை போடுங்க, வீட்டுக்கு வாங்களேன். அடுத்த வருடம் நீங்களா போவீங்க, அவரா அழைப்பாருங்க. என் பிள்ளைய போன பிள்ளைய திரும்பி அழைப்பாரு. வருடம் தவறாம நம்மளே போவோம் முருகனுக்கு. எப்படி சொல்றது அப்படின்னா, இன்னும் இந்த தேகம் நிக்காதுங்க. முருகனை பார்த்துட்டு அந்த தேகம் நிக்காது. ஒரு தடவையா ரெண்டு தடவையா மூணு தடவையா காலத்துக்கும் என் முருகனை பார்க்கணுங்கிற மாதிரி எண்ணம் போயிடும். அப்பேற்பட்ட பேர் அழகங்க தமிழ் கடவுள் ஆறுபடையப்ப முருகன், வெற்றிவேல் முருகன், வீரவேல் முருகன், ஞானவேல் முருகன், கந்தவேல் முருகன், பேரழகன், கந்தன், கடம்பன், கதிர்வேலை, மயில் அழகன், வள்ளி தெய்வானையோட இந்த அரசாங்கத்தை கட்டாட்சி புரியும் பேரழகன். அவரை பாருங்க, அவரை பாருங்க. நமக்கு இருக்கிற எல்லா கவலைகளையும் முறிய வாங்கிக்கிடுவார். அதனால குலசாமியை கும்பிடுற எல்லா மக்களுக்கும் சொல்றேன், தெய்வம் இருக்கு, நம்மளை காக்கிற எல்லா மக்களும் உங்க நாவுல அனுதினமும் ஒரு தடவை முருகனை நீங்க உச்சரிச்சீங்க அப்படின்னா உடல்லையும் சுத்தி இருக்கிற எவ்வளவு எதிர்ப்பு எவ்வளவு எதிர்வினைகள் எதுவாக இருந்தாலும் நம்மளை விட்டு விலக சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை எல்லா உயிர்களுக்கும் முருகனோட, முருகன் எப்படி நமக்கு குலதெய்வமா, யார் அவரு, நம்மளை நம்ம மேல எவ்வளவு உரிமையா இருக்காரு, அவரும் அவர் மேல நம்மளை எப்படியெல்லாம் நம்மளை பாதுகாக்கிறாரு அப்படிங்கிறத இந்த பதிவை ஐயா அந்த ஆறுபடையப்பனுக்கு சமர்ப்பிச்சு இக்கணத்துல பரிபூரணமா அவரை சாஸ்தாங்கமா அவரை முருகனை வணங்கி இந்த பதிவை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.